தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைய தினம் அதிகபட்சமாக திருச்சி மாவட்டம் முசிறி 108 டிகிரி ஃபாரன்ஹீட். இந்த காலகட்டத்தின் இயல்பான அளவு 99 டிகிரி முதல் 101 டிகிரி இயல்பான ஃபாரன்ஹீட். ஆனால் தற்போது பதிவாயிருப்பது 108 டிகிரி ஃபாரன்ஹீட். இது இந்த ஆண்டின் மிகப்பெரிய அளவில் திருச்சி மாவட்டம் முசிறி, அதாவது தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை காட்டில் இது திருச்சி மாவட்டம் முசிறி தலா 108 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாயிருக்கிறது. மேலும் தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக வட இந்திய பகுதிகளிலிருந்து வரக்கூடிய வறண்ட வாடை காற்றுடன் கூடிய ஈரப்பதம் இல்லாத காற்று தமிழகமூடாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்த 5 தினங்களுக்கு இந்த காற்றின் வருகை தமிழகத்தில் இருக்கிறது. வரும் 10ஆம் தேதி முதல் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் தென் தமிழக மாவட்டங்களில் முதலில் மழை 10ஆம் தேதி முதல் தொடங்கலாம். தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் விவசாய பணிகளை பொறுத்தவரையில் வரக்கூடிய நாட்களில் துரிதப்படுத்தலாம். அதற்கான வேலைகளை அதிகப்படியான மழைகள் வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் தமிழகம் மற்றும் புதுவையில் தொடர்ச்சியாக ஒரு 2 நாட்களுக்கு ஒரு முறை, தினசரி ஒரு முறை என்கின்ற அளவில் மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் வருகின்ற 12 மற்றும் 13ஆம் தேதியிலிருந்து காணப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவும் தமிழகம் மற்றும் புதுவையில் காற்றின் திசைவேக மாறுபாடு, காற்றின் குவிதல், மேலும் தொடர்ச்சியாக காற்று சுழற்சியின் அமைப்பு இவைகள் அடுத்தடுத்து வருகின்ற காரணத்தினால், அதாவது தொடர்ந்து மழை இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையாக மாற்றக்கூடிய வானிலை அமைப்பு வருகின்ற 10ஆம் தேதி முதல் தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிறது. ஆகையினால விவசாயிகளை பொறுத்தவரையில் எந்த ஒரு குழப்பமும் அடைய தேவையில்லை. கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு வருகின்ற 10ஆம் தேதி முதல் இருக்கின்ற காரணத்தினால் தாராளமாக தங்களுடைய பணிகளை தீவிரப்படுத்தலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் மார்ச் மாதம் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது 99% பற்றாக்குறையாக நிறைவடைந்தது மழை. ஆனால் இயல்பாகவே இந்திய வானிலை ஆய்வு மைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இயல்பை விட கூடுதல், சென்னை வானிலை ஆய்வு மையங்களுடைய அப்டேட்டின் அடிப்படையில் இயல்பை விட கடந்த மாதம் மார்ச் மாதம் கூடுதல். நம்மளுடைய எதிர்பார்ப்பு 2022 விட 2023 கூடுதலாக இருக்கலாம் என்ற மாதிரி எதிர்பார்த்திருந்தோம். சிஸ்டம் ட்ராக்கிங் சரியாக அமையலை. ஆனாலும் சொன்ன நிகழ்வு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கு சொல்வதும் அன்றைக்கு சொல்வதும் அதற்கு முந்தைய காலங்களில் சொன்னதும் கடந்த ஜனவரி மாதம் முதல் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பருவமழை காலங்கள் முடிவடைந்தாலும் பருவமழை போன்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஒரு சுழற்சி தமிழ்நாட்டை நோக்கி வரும், தென் தமிழகத்தை நோக்கி வரும் என்பதை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது வந்ததே தீரும். ஆனால் அது மே மாதத்திற்குள் கண்டிப்பாக வர வேண்டும். ஆனால் ஏப்ரல் மாதத்திலே அதற்கான சாதகமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. ஒரு வலுவான நிகழ்வு அல்லது பரவலாக மழையை கொடுக்கணும். அப்படிப்பட்ட நிகழ்வு 14ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிகளுக்கு பிறகே ஒரு வாய்ப்பு தெரிகிறது. அப்படி வந்தால் நம்மளுடைய குறிப்பிட்ட அளவுகள் என்ன, 25 சென்டிமீட்டர்லேருந்து 30 சென்டிமீட்டர் வரைக்கும் ஏதாவது ஒரு பகுதியில் கொடுக்க வேண்டும். அதை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிகழ்வு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அன்னைக்கு சொன்னதிலும் இன்னைக்கு சொன்னதிலும் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இந்த நிகழ்வு மார்ச் மாதத்தில் வந்திருந்தால் வாய்ப்பு ஏற்பட்டது. 12ஆம் தேதி, 15ஆம் தேதி, 14ஆம் தேதி வாய்ப்பு ஏற்பட்டது. அமெரிக்கா உலகளாவிய வானிலை அமைப்புகளை கூட காட்டியது. ஆனாலும் அந்த வாய்ப்பு மார்ச் மாதத்தில் நடக்கவில்லை. ஒருவேளை மார்ச் மாதத்தில் நடந்திருந்தால் நான்காவது முறையாக இந்த 100 ஆண்டில் வந்த ஒரு மிக பெரும் பருவமழையை போன்ற ஒரு அமைப்பாக மார்ச் மாதத்தில் இருந்திருக்கும். ஆனால் அந்த நிகழ்வை திசை மாற்றம் செய்யக்கூடிய அளவிற்கு வட இந்திய குளிரலை இருந்தது. இதே முறையான ஒரு சூழ்நிலை இனி வரக்கூடிய 5 ஆண்டுகளுக்கு பிறகோ 3 ஆண்டுகளுக்கு பிறகோ தான் ஏற்பட போகிறது. அடுத்த ஆண்டெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த ஆண்டு வாய்ப்பு ஏற்பட்டும் அதற்கான சூழ்நிலை உருவாகியும் சாதகமான அமைப்பு நம்ம பகுதியில் இல்லாத காரணத்தினால அது வராமல் இருந்தது. ஆனாலும் இப்போதும் என்ன சொல்கிறேன் என்றால், கடலோடைய வெப்பநிலை ஆராய்ச்சி செய்யும் போது எங்களுடைய ஆய்வுகளின் அடிப்படையில் muthuselvam weatherman YouTube channel பக்கத்தில் அன்றைக்கு சொன்னதும் இன்றைக்கு சொன்னதும் ஒன்றுதான். கண்டிப்பாக எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வு வரும். தென் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும், அல்லது வட மாவட்டங்களுக்கு அந்த அமைப்பா அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கு அந்த அமைப்போ, ஆனால் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் 30 சென்டிமீட்டரை கொடுக்கக்கூடிய வகையில் நிகழ்வு இந்த ஆண்டு வந்தே தீரும். மே மாதத்திற்குள் உறுதியாக வரும். அது ஏற்கனவே நான் மே மாதமே ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்கூட்டியே மார்ச் மாதமே ஒரு நிகழ்வை சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது இடைப்பட்ட இந்த ஏப்ரல் மாதத்தில் அதற்கான 2 நிகழ்வுகளுமே ஏப்ரலில் 1, மேல 1 எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக ஒரு நிகழ்வு கண்டிப்பாக வந்து மழை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இனிமேல் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் தான். இன்னும் அடுத்த 5 தினங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இந்த வறண்ட வானிலை என்கின்ற வறண்ட காற்று. இதற்கு பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய எல்லாமே சாதகமான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டிற்கு அமையப்பெறும் என்கின்ற காரணத்தினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் சிறப்பான காலங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. எந்த கலக்கமும் தேவையில்லை. விவசாய பணிகளை தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.